ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படி பேர் இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நம்ம ஒரு சின்ன டிப்ஸ் ஒன்று பார்க்கலாம். பாருங்க, இது என்னன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் உரிச்ச நார், தேங்காய் நார். சரிங்களா? அந்த தேங்காய் நார் வந்துட்டு ஒரு சில ஊர்கள்லாம் பார்த்திங்கன்னா, என்னமோ ஊர் கேள்விப்பட்டேன், இந்த சேலம் பக்கம்லாம் கூட அந்த மாதிரி செய்கிறாங்களாம். காட்டுக்குள்ளே வந்து காய வச்சுருந்தாங்க. நான் பஸ்ஸில் போகும்போது கேட்டேன் ஒரு அக்காட்ட, இது எதுக்குங்க்கா அந்த மாதிரி தேங்காய் நார் மட்டும் அரைச்சி காய வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து வெளிநாட்டுக்கே விற்பனைக்கு போகுதுமா அப்படின்னு சொன்னாங்க. வெளிநாட்டுக்கே விற்பனைக்குன்னா இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து நல்லா நைஸாக அரைச்சி இந்த இதெல்லாம் எடுத்துருவாங்களாமா. இது ஃபுல்லாக மயிஞ்சிருமா, நல்லா மசிஞ்சு. இப்போல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இதுங்க இது சொல்லிடுறேன், இதை நல்லா மிஷினில் போட்டு நல்லா அரைச்சிருவாங்க. அரைச்சா இந்த மாதிரி பொடி பொடியாக வரும். இந்த மாதிரி பொடி பொடியாக வரும்போது பார்த்திங்கன்னா, இதையும் வந்துட்டு நம்ம தொட்டியில் செடியெலாம் வச்சுருக்கோம் பார்த்திங்களா, தொட்டியில் இந்த ஜாடியில் இதில் மாதிரிலாம் செடியெலாம் வச்சுருப்போம். அந்த செடியில் போயிட்டு போட்டோம்னா இது இந்த வெளிநாட்டில் அதுமாரி தான் செய்வாங்களாம். செடி வளர்க்கும்போது இதை தூவிடுவாங்களாம். இது வந்து அமௌண்ட்டு போட்டு வாங்குவாங்களாம், காசு போட்டு வாங்குவாங்களாம். இங்கே நம்ம நாட்டில் இருந்து போய் அங்கே வெளிநாட்டில் காசு போட்டு வாங்குறாங்க. இதை வந்து செடிக்கு எவ்வளோன்னு கணக்கு இருக்க மாட்டிருக்குது. அது வந்து மண்ணோடு கலந்து போடும்போது இதில் பார்த்திங்கன்னா அந்த நப்பு இதில் இருந்துக்கிட்டே இருக்கும். தண்ணி தெளித்தா சீக்கிரம் இது உணராது, நப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்காக தான் போடுறது. இப்போ அடிக்கிற வெயில் அடிக்கிறது பாருங்கள், பயங்கரமான வெயில். அந்த வெயில் டைம்லாம் அந்த வந்து நிறையா செடி ஃபுல்லாக உங்களுக்கு கிடச்சிதுன்னா தூவி விட்ருங்க. செடி வச்சுருந்திங்கன்னா, சரிங்களா? செடி வச்சுருந்திங்கன்னா இது மாதிரி நல்லா உளுத்தி, இதுலேருந்து நல்லா உளுத்தி இந்த நாரே கூட அதில் போட்டுருங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, சூப்பரானது, நல்லா சத்தானதும் கூட. இதை போட்டுட்டு சுற்றி செடியில் போட்டுட்டு தண்ணியை ஊற்றுனோம்னா ரொம்ப நேரம் அந்த நப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். சீக்கிரமாக செடி காயாது. அந்த செடிக்கு தேவையான நப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்காக தான் இங்கெல்லாம் வந்துட்டு அதை மிஷினில் கொடுத்து அரைச்சி நல்லா காய வச்சு அதை பாக்கெட் பண்ணி வெளிநாட்டில் எடுத்துகிட்டு போகிறாங்களாம்மா. இதை நான் கேள்விப்பட்டதுலேருந்து ஆச்சரியமாக இருக்குது. நாமெல்லாம் எம்புட்டு வேஸ்ட் பண்ணியிருப்போம் அதெல்லாம். ஆனால் இது வந்து நம்மளுக்கு பயன்படலை, எப்படி பயன்படுத்தணும்னு தெரியல. ஆனால் வெளிநாட்டுக்கு போகுது பார்த்தீங்களா. தெரிஞ்சவங்க வந்து இதை நல்லா பயன்படுத்துகிறாங்க. அதுமாதிரி நாமளும் இப்போ என்ன பண்ணலாம், இதை நல்லா உளுத்திக்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம், கிராம சைடு நாங்கள் என்ன பண்ணுவோம்னா இதை வச்சு விலை கழுவுவோம். இப்போ நீங்கள்லாம் நம்மளாம் இந்த ஸ்டீல் நார் அது இதுன்னு வாங்குறோம் பார்த்தீங்களா, அதுமாரிலாம் வாங்க மாட்டோம் நாங்கள். இதோ இவ்வளோ எடுத்துக்குவோம். இவ்வளோ எடுத்து தண்ணியில் நனைச்சி, அப்போல்லாம் பார்த்திங்கன்னா முட்டை சாம்பல், முட்டை சாம்பல்னால் சாணி தட்டி அதை காய வச்சு அந்த எருவு வந்து கடைசியில் சாப்பாடு செய்கிற அடுப்பில் வந்து சாப்பாடெலாம் செஞ்சு முடிச்சுட்டு ஒரு 2 எருவு தூக்கி அதில் போட்டுருவாங்க. அதை வந்து எருமுட்டைன்னு சொல்லுவாங்க. அந்த ரெண்டு ரவுண்டாக சாணி தட்டி காய வச்சுருவாங்க. அந்த நல்லா காஞ்சதுன்னு ஸ்டாக்கில் எடுத்து வச்சுக்குவாங்க. அடுப்பில் சாப்பாடு செஞ்சுட்டு பால் கடைசியாக எடுத்து அடுப்பில் வைப்பாங்க. அப்போ வந்து என்ன பண்ணால் அந்த எருமுட்டையை தூக்கி ரெண்டு அடுப்பில் போட்டு பாலை மேலே வச்சிட்டாங்கன்னா நல்லா மஞ்சளாக காஞ்சி போய் கிடக்கு, நல்லா கொதிச்சு போய். அது திரும்ப மறுநாள் காலைல அள்ளும்போது சாம்பல், அதில் தான் நாங்கள் பல் விளக்குவோம், பாத்திரம் விளக்குவோம். பல் விளக்கவும் பயன்படுத்திக்குவோம், பாத்திரமும் விளக்குவோம். சூப்பராக இருக்கும். சாணியில் தான் பல் விளக்குறது. அந்த சாணி வந்து காய வச்சு சாம்பலாக்கி இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் விலை கழுவுறதுக்கு யூஸ் பண்ணிக்குவோம். நல்லா விலை கழுவுறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறது இது. அந்த சாம்பல் அப்புறம் மண் இதெல்லாம் கொஞ்சம் தொட்டு அப்போல்லாம் வந்து எங்களுக்கு இதுதான் கம்பினார். இப்போ தான் ஸ்டீல் மாதிரி நார் மாதிரி கடையில் விற்கிது ஒரு 10-15 வருஷமாக. அதுக்கு முன்னாடிலாம் நாங்கள் இதில் தான் பாத்திரம் கழுவுவோம். நல்லாயிருக்கும் பாத்திரம் பிடிக்க. நல்லா தேய்ச்சி கழுவும் போது இந்த மொர மொரப்பில் வந்து அந்த பத்தாக இருக்கிறதெல்லாம் விட்டு போயிடும். சூப்பராக இருக்கும். கிராம சைடெலாம் இன்னமும் இதுதான் பாத்திரம் விளக்கறதுக்கு வச்சுப்பாங்க. அதுமாரி நானும் இப்போ வந்து இதை எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த இதெல்லாம் உளுத்தி போட்டு நேற்று வந்து மிளகா விதை போட்டோம் தொட்டியில். அதுக்காக நம்ம போடுறதுக்காக சரி நாமளும் ஏன் கிடைக்கிற நாரை பயன்படுத்துவோமே அப்படின்னு தான். இப்போ செல்லு வந்து கையில் வச்சுக்கிறதால ரெண்டு கையால் பிக்க முடியல. இப்போ ரெண்டு கையால் நல்லா நார் நாராக இந்த மெலிசு மெலிசாக நார் நாராக எடுத்துட்டு இதெல்லாம் உளுத்தி ஏன் நாம் இதை பயன்படுத்தக்கூடாது? ரைட்டு தானே, நம்மக்கிட்ட இருக்குதுல்ல, நாமளாம் காசே போடாமல் வாங்குகிறோம். அதனால் இதெல்லாம் வந்துட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ சிட்டிக்குள்ளே இருக்கிறவங்களாம் இதை செய்ய முடியாது. எப்படி செய்யலான்னா இதில் நீங்கள் வந்து ஸ்டீல் நார் தான் விளக்கணும். ஏன்னா அந்த பாத்திரம் கழுவுற சந்தில் போயிட்டு அடைச்சிக்கும், பழுப்பில் போயிட்டு இதெல்லாம் நார் விட்டு விட்டால் போயிட்டு அடைச்சிக்கும். அதனால் சிட்டியில் இருக்கிறவங்க முடியாது. நாங்கள் வெளியில் வந்து தோட்டத்தில் கழுவுவோம், வாசலில். இந்த மாதிரி தண்ணி வந்து கீழே போயிடும் இல்லையா, சிங்கில் கழுவுற வேலை இல்லை. நான் கழுவி காட்டுறேன் பாருங்கள், பாத்திரம் கழுவி காட்டுறேன். அதுமாரி விளக்கும் போது நல்லாயிருக்கும். சிட்டிக்குள்ளே இருக்கிறவங்க இந்த சிங்கில் விளக்குறவங்கலாம் இது யூஸ் பண்ண முடியாது. அந்த பழுப்பில் ஓஸ் பழுப்பில் போயிட்டு அடைச்சிக்கும். அதனால் இது விளக்க முடியாது. நம்ம கிராம சைடு மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. நாமளும் வந்துட்டு இதை நல்லா உளுத்தி எடுத்து பாருங்க, நிறையா இன்னும் உளுத்தணும். இதோ இதெல்லாம் நல்லா தனித்தனியாக பிச்சு போட்டு உளுத்தி எடுத்துகிட்டு போயிட்டு பாருங்கள். நான் நேற்று வந்து மிளகா விதை போட்டேன். சரி பிழைக்கட்டும் அப்படின்ட்டு தொட்டி சும்மா தான் இருக்குது. அதில் வந்து பூஞ்செடி வச்சுருந்தோம், அது இப்போ இல்லை. இதை எடுத்துகிட்டு போயிட்டு பாருங்க, ஈரமாக இருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாம் வந்துட்டு இப்படி தூவி விட்டுடணும். நிறையா இன்னும் கொஞ்சம் நிறையா இருந்து தூவி விட்டோம்னா அந்த நப்பு எவ்வளோ வெயில் அடித்தாலும் தண்ணி மட்டும் ஊற்றிட்டோம்னா அந்த நப்பு வந்து இதில் இந்த தேங்காய் பூவில், இந்த தேங்காய் நார் பூவில் வந்து அந்த நப்பு இருந்துக்கிட்டே இருக்குமாமா, சீக்கிரமாக காயாதான். அதுக்காக தான் வெளிநாட்டில் இதை நல்லா காசு கொடுத்து வாங்கி செடிக்கு கொட்டுறாங்களாம். நான் கேள்விப்பட்ட வரலையும் சொல்கிறேன். அது நான் கேள்விப்பட்டமோ இதுதான் கேள்விப்பட்டிருக்கேன். நீங்களும் வந்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டு பாருங்கள், எப்படியா அப்படின்னு கேட்டு பாருங்கள். நான் இன்னும் அந்த இதெல்லாம் வந்து இப்போ கையில் செல்லு வச்சுருக்கிறதால உளுத்த முடியல.
இது நல்லா பாருங்க, இது வந்து வெறும் நார். இதுலேயே பாருங்கள் நிறையா வருது பாருங்க, இந்த வருது பார்த்தீங்களா? இதுவுமே நல்லா உளுத்திக்குவோம். இதை நான் வந்து செல்லு ஆஃப் பண்ணதுக்கப்புறம், வீடியோ எடுத்து முடிச்சதுக்கப்புறம் நல்லா உளுத்தி கொண்டு இதை அள்ளி கொண்டு போய் அந்த செடியில் போட போகிறேன். நீங்களும் வந்துட்டு செடி வச்சுருக்கீங்க அப்படின்னா, தேங்காய் உரிச்சிங்க அப்படின்னா நார் வேஸ்ட் பண்ண வேண்டாம். இது மாதிரி செஞ்சுக்கோங்க, சரிங்களா? முடிஞ்சால் நீங்கள் வந்து செடி வச்சுருக்கீங்கன்னா இதையே போட்டால் அதிகமாக குப்பையாக இருக்கிற மாதிரி வரும். வேண்டாம், இது நல்லா உளுத்திட்டு இதை தூக்கி போட்டுருங்க, சரிங்களா? ஆனால் ஒன்று, இதில் தான் கயிறு திரிக்கிறாங்க. நம்ம வந்து கிணத்துல தண்ணி இறைக்கிற கயிறு, மேலே வந்து பந்தலுக்கு கட்டுற கயிறு, இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த தேங்காய் நாரில் தான் கயிறு திரிக்கிறாங்க. நிறைய பேருக்கு தெரியும் இதில் தான் கயிறு திரிக்கிறாங்க அப்படிங்கிறது. சரிப்பா, இது வந்து ஒரு நல்ல டிப்ஸ் இருந்தது, இது நீங்களும் பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்ல நினச்சேங்க. பாருங்கள், உளுத்து உளுத்து வந்துக்கிட்டே இருக்குது பாருங்க. ஓகேப்பா, நீங்களும் அதுமாதிரி செடி வச்சுருந்தீங்கன்னா தேங்காய் நார் கிடச்சிதுன்னா இது நல்லா உளுத்தி போட்டு உங்களுக்கு டைம் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது உளுத்துங்க. சும்மா உட்காந்துருக்கிறேன்னு ஒரு டைம் பாஸுக்கு இதை அப்படியே லைட்டாக பிச்சுட்டு கசக்கி இந்த தூள் கொண்டு போய் செடிக்குள்ளே போடுங்க. சூப்பராக இருக்கும்ப்பா. நான் இது நேற்றே பிடிச்சி அப்படியே திண்ணையிலே வச்சுருந்தேன். ஒரு வீடியோ எடுத்து போடணும், தெரியாதவங்களுக்கு இப்போ நான்லாம் கூட தெரியல எனக்கு, ஒருத்தர் சொல்லி தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதேமாதிரி நான் சொல்லி ஒரு 2 பேர் தெரிஞ்சியா கூட போதும்ல. Okay, bye.